அன்பானவர்களே, தமிழக அரசியல் வரலாற்றுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். போன வீடியோல திமுக அரசோட மதுவிலக்குக்கு எதிராக எம்ஜிஆர் பிரச்சாரம் செஞ்சார் அப்படிங்கறத பார்த்தோம். அதுக்கப்புறம் தமிழக அரசியல் வரலாற்றுல என்ன நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாவது வருஷம் அஞ்சாம் தேதி ஏப்ரல் அன்னைக்கு மணப்பாறையில ஒரு நாடக மேடை ஒன்றுல எம்ஜிஆருக்கு புரட்சி நடிகர் அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்தாரு கலைஞர் கருணாநிதி. அந்த பட்டத்தை பெற்ற எம்ஜிஆர் நன்றி தெரிவித்து பேசும்போது, என்னுடைய உடலில் ஒரு சொட்டு ரத்தம் இருக்கும் வரைக்கும் அண்ணாவுக்காகவும் திமுகவுக்காகவும் கடைசி வரை உழைப்பேன் அப்படின்னு ஒரு வாக்குறுதி கொடுத்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு இந்த இருபது வருஷத்துல பல மாற்றங்கள் நடந்துச்சு. பட்டம் கொடுத்த கலைஞர் கருணாநிதி பட்டத்துக்கே வந்துட்டாரு. பட்டம் வாங்கிய எம்ஜிஆரோ திரையுலகில மன்னாதி மன்னனா ஜொலிச்சுக்கிட்டு இருந்தாரு. இருவரும் ஒருவருக்கு ஒருவர் உதவிகளை செஞ்சு கொண்டிருந்த சமயத்துல சமீப காலமா அவங்களுக்கு இடையில ஒரு பனிப்போர் நீடிச்சுக்கிட்டே வந்துச்சு. ஆட்சிக்கு வந்ததும் ஆதித்தனாரை அமைச்சராக்குனாரு கலைஞர் கருணாநிதி. அப்போதே ரெண்டு பேருக்குமான உரசல் ஆரம்பிச்சிருச்சு. அடுத்ததா எம்ஜிஆருக்கு அமைச்சர் பதவி மறுக்கப்பட்ட போது அந்த உரசல் அதிகமாயிடுச்சு. அதுக்கப்புறம் மதுவிலக்கு விவகாரத்துல தன்னை தனிமைப்படுத்த முயல்கிறார் கருணாநிதி அப்படிங்கிற சந்தேகம் எம்ஜிஆருக்கு வந்துருச்சு. அது போக எம்ஜிஆருக்கு அந்நிய செலவாணி, வருமான வரி உள்ளிட்ட பிரச்சனை இருப்பதாகவும் அதை சமாளிக்க மத்திய அமைச்சர்கள் மூலமா பிரதமர் இந்திரா காந்தியோட உதவி அவர் நாடுவதாகவும் ரகசியமா பேசிக்கிட்டாங்க. இந்த சூழ்நிலையில கலைஞர் கருணாநிதியுடைய மூத்த மகன் மு க முத்து திரைப்படத்துறைக்கு வந்தாரு. எம்ஜிஆர் போலவே உடை அணிஞ்சு ஆடினாரு, பாடினாரு. உச்சகட்டமா மு க முத்துவுக்கு ரசிகர் மன்றங்கள் உருவாச்சு. அதை தொடங்கி வச்சவர் திமுகவுடைய மூத்த தலைவர்கள ஒருத்தரான என் வி நடராஜன். அது போக எம்ஜிஆருடைய ரசிகர் மன்றங்கள் எல்லாம் அங்கங்க மு க முத்து மன்றங்களாக மாற்றப்படுவதாக எம்ஜிஆருக்கு செய்திகள் வந்து கொண்டிருந்துச்சு. திரையுலகத்துல கோலோச்சி கொண்டிருந்த எம்ஜிஆருக்கு புதுவரவான மு க முத்து எப்போதுமே போட்டியா இருக்க முடியாது. அதே சமயம் பின்னால அமைக்கப்பட்ட சர்க்காரியா கமிஷன் விசாரிச்ச விவகாரங்களுக்குள்ள மு க முத்து மன்ற விவகாரமும் ஒண்ணு அப்படிங்கிறதையும் அதை புகாரா எழுதி கொடுத்தவர் எம்ஜிஆர் அப்படிங்கிறதையும் இங்கே கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்கு. இந்த சூழ்நிலையில ஒரு புதிய செய்தியும் எம்ஜிஆர் ஆச்சரியப்படுத்துச்சு. அது என்னன்னா, தேர்தல் செலவுக்காக கட்சி வேட்பாளர்களுக்கு தரப்படும் பண விவகாரம். கட்சி கொடுக்கக்கூடிய நிதியை வெறுமனே கொடுக்காம சம்பந்தப்பட்ட வேட்பாளர் கட்சி தலைமையிடமிருந்து கடனாக பெறுவது போல பத்திரம் எழுதி கொண்டு பணத்தை கொடுப்பது ஒரு வழக்கமா இருந்துச்சு. எம்ஜிஆருக்கு நெருக்கமான ஒருவருக்கும் அதே போல கட்சி பணம் கொடுக்கப்பட்டுச்சு. ஆனா தேர்தலில் அந்த நபர் தோல்வி அடைஞ்சிட்டாரு. தேர்தல் நிதி விவகாரம் எம்ஜிஆருடைய கவனத்துக்கு வந்துச்சு. கட்சியோடைய பொருளாளரான எனக்கு தெரியாமலே இப்படி நடக்கிறது, அதுவும் ஓரிரு சம்பவங்கள் இல்ல ஏழு எட்டு சம்பவங்கள் இப்படி நடக்கிறத பார்த்து கவலைப்பட்டாரு எம்ஜிஆர். அதனால கட்சி தலைமையை எதிர்க்க வேண்டிய சூழ்நிலைக்கு வந்துட்டாரு. எட்டாம் தேதி அக்டோபர் மாசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அன்னைக்கு சென்னை ராயப்பேட்டையில நடந்த ரசிகர் மன்ற கூட்டத்துல வார்த்தையா வெடிச்சிச்சு. இந்த ரசிகர் மன்ற கூட்டத்தை ஏற்பாடு செஞ்சவர் ஆர் எம் வீரப்பன். அண்ணா அவர்களுடைய உருவ சிலையை திருக்கழுகுன்றத்துல திறந்து வைத்து விட்டு வந்திருக்கேன், ஆகவே அண்ணா அவர்களை சந்தித்து விட்டு வந்திருக்கேன், அண்ணாவின் அனுமதியோடு தான் நான் பேசுறேன் அப்படின்னு தொடங்கினவரு ஆவேசம் குறையாம பேச தொடங்கினாரு. எம்ஜிஆர் அப்படின்னா திமுக, திமுகனா எம்ஜிஆர் அப்படின்னு நான் சொன்னேன். உடனே திமுக உள்ளவரு நாங்கெல்லாம் திமுக இல்லையா அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு நான் சொல்றேன், நீயும் சொல்ல உனக்கு உரிமை இருக்கு, எனக்கு உரிமை இருக்கிறது போல உனக்கும் உரிமை இருக்கு, உனக்கு துணிவு இருந்தா சொல்லு, ஆனா என்ன நீ கோழையாக்காத அப்படின்னு பேச தொடங்கினாரு. தேர்தல் நேரத்துல திமுகவுக்கு வாக்கு தாருங்கள், இன்ன இன்ன கொள்கையை நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொன்னவன்னா அப்படி சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்று இப்போது சொல்ல உரிமை இல்லையா அப்படின்னு கேள்வி எழுப்பினாரு. மந்திரிகள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கணக்கு காட்ட வேண்டும் அப்படின்னு சொல்றோம். கணக்கு அங்க காட்டிக்கிட்டு தான் இருக்கும். ஆனா அவங்களுடைய சொந்தக்காரர்களுக்கு எவ்வளவு சொத்து இருக்கு அப்படிங்கிறத திமுகவுடைய பொதுக்குழு தான் கேட்கணும், ஏன் அதை கேட்க மறுக்கிறீங்க அப்படின்னு கேள்வி எழுப்பினாரு எம்ஜிஆர். மேலும் ராமச்சந்திரனுக்கு ஒரு பங்களா இருந்தால் அது ஆட்சிக்கு வந்த பிறகு வந்ததா, அதற்கு முன்னால் வந்ததா, இதை கேட்கக்கூடாதா? மனைவி மீது உறவினர்கள் மீது பங்களா சொத்து வந்திருக்குமானால் அது எப்படி வந்தது? மாவட்ட வட்ட கிளை கழக செயலாளர்களுக்கு எப்படி வந்தது? இதை எதிர்கட்சிகள் கேட்கணுங்கிற அவசியம் இல்லை, நாமே நம்மளுடைய பொதுக்குழுல கேட்டுக்கலாம். பொதுக்குழுல இந்த தீர்மானத்துக்கு ஆதரவு கிடைக்கல அப்படின்னா தமிழகம் முழுவதும் இந்த கேள்வியை தீர்மானமா உருவாக்குவேன், மக்களை சந்திப்பேன் அப்படின்னு முழங்கினாரு. மாவட்ட செயலாளர்கள், கிளை கழக செயலாளர்கள், வட்ட செயலாளர்கள், இந்த பதவிகளில் இருப்பவர்கள் குடும்பத்துக்கு வாங்கியிருக்கும் சொத்துக்கள் இருந்தா கணக்கு காட்டணும், அது எப்படி வந்துச்சு அப்படின்னு விளக்கம் சொல்லணும். இதை எல்லாத்தையும் பொதுக்குழுல நிறைவேற்றி அதற்காக குழு அமைச்சு அதனிடத்துல ஒவ்வொருவரும் தங்களுடைய கை சுத்தமானது அப்படிங்கிறத மக்கள் முன்னால நிரூபிக்கணும். நிரூபிக்க முடியாதவர்களை மக்கள் முன்னால் நிறுத்தி அவங்க தவறு செஞ்சிருந்தா அவங்கள தூக்கி எறியணும். அண்ணாவுடைய கொள்கைக்கு ஊர் விளைவிச்சவங்க எல்லாத்தையும் மக்கள் முன்னால நிறுத்தி தூக்கி எறிய போறோம் அப்படின்னு சொன்னாரு. கட்சி பொருளாளரான எம்ஜிஆர் தான் கணக்கு வழக்குகளை தாக்கல் செய்யணும். ஆனா இப்போது கட்சியில உள்ள பொருளாளரான எம்ஜிஆர் கட்சி நிர்வாகிகளுடைய சொத்து கணக்கு கேட்டிருந்தாரு. அதுவும் பொது மேடையிலே வச்சு. ராயப்பேட்டையில மட்டுமல்ல, திருக்கழுகுன்றத்துல நடந்த திமுக பொதுக்கூட்டத்திலையும் இதே மாதிரி தான் பேசினாரு எம்ஜிஆர். எம்ஜிஆருக்கு ஆதரவாக சிலர் இருந்தாங்க, எதிராக சிலர் இருந்தாங்க. கழகத்தை இழிவுபடுத்தும் காரியத்துல தொடர்ச்சியா ஈடுபட்டு வர எம்ஜிஆர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு திமுக செயற்குழு உறுப்பினர்கள் இருபத்தி ஆறு பேரு மனு கொடுத்தாங்க. அந்த இருபத்தி ஆறு பேர்ல க அன்பழகன், என் வி நடராஜன், அன்பில் தர்மலிங்கம், மன்னை நாராயணசாமி, சாதிக் பாட்ஷா, சத்தியவாணி முத்து, ப உ சண்முகம், க ராசாராம், மதுரை எஸ் முத்து, ஏவிபி ஆசைத்தம்பி இவங்க எல்லாமே அடக்கும். நடவடிக்கை எடுக்கக்கூடாது அப்படிங்கிற பக்கம் நாஞ்சில் மனோகரன், முரசொலி மாறன், ரா செழியன் உள்ளிட்டோர் இருந்தாங்க. கடைசியா எம்ஜிஆரை கட்சி பொறுப்புகள் இருந்து தற்காலிகமா நீக்கி வச்சுட்டு அவருடைய பேச்சுகளுக்கு விளக்கம் கேட்பது அப்படின்னு முடிவு செய்யப்பட்டுச்சு. கட்சியுடைய பொதுச் செயலாளர் மற்றும் தலைவரோட சம்மதத்தோட இந்த அறிவிப்பு வெளியாச்சு. எம்ஜிஆர் திமுகவிலிருந்து தற்காலிகமாக நீக்கப்பட்டார். விளக்கம் கேட்கும் நோட்டீஸை எம்ஜிஆருக்கு அனுப்புனாரு பொதுச் செயலாளர் நெடுஞ்செழியன். கட்சியில பொறுப்பான பதவியில இருக்கக்கூடிய எம்ஜிஆர் கழகத்துடைய கட்டுப்பாட்டையும் ஒழுங்குமுறைகளையும் மீறி செயல்பட்டு வர்றாரு. கழகத்துடைய செயற்குழு பொதுக்குழுவில் விவாதிக்க வேண்டிய விஷயங்களை வெளிப்படையா பேசுறாரு. நீங்க கொண்டு வரும் தீர்மானம் பொதுக்குழுவோட நிறைவேறாத பட்சத்துல பொதுமக்களிடம் ஆதரவு திரட்டுவேன் அப்படின்னு பேசி கழகத்துடைய கட்டுப்பாடு, ஒழுங்குமுறை, ஜனநாயக அடிப்படை ஆகியவற்றை புறக்கணிக்கிறாரு. கழகத்துக்குள்ள ஏற்படும் குழப்பத்தையும் மக்கள் மத்தியில ஏற்படும் இழிவையும் தடுத்து நிறுத்தும் வகையில தான் உங்களை தற்காலிகமா நீக்கி இருக்கோம் அப்படின்னு அந்த நோட்டீஸ்ல எழுதப்பட்டிருந்துச்சு. அதே நேரத்துல தங்களை ஏன் கழகத்திலிருந்து அறவே நீக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கும் பதினஞ்சு நாட்களுக்குள் விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னும் அந்த நோட்டீஸ்ல எழுதப்பட்டிருந்துச்சு. உடனடியா எம்ஜிஆர் கிட்ட இருந்து அறிக்கை ஒன்று வெளியாச்சு. தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும், ஆனால் தர்மம் மறுபடியும் வெல்லும், நிச்சயம் இதில் நான் வெற்றி பெறுவேன், உண்மைகளை உலகத்துக்கு சொல்வேன் அப்படிங்கிற வாசகங்களை கொண்டிருந்துச்சு அந்த அறிக்கை. அதுக்கு என்ன அர்த்தம்னா, கலைஞர் கருணாநிதியுடைய நடவடிக்கைகளை எதிர்கொள்வதற்கு நான் தயாராகிட்டேன் அப்படிங்கிறது தான். இந்த அறிக்கையை தயார் செஞ்சு கொடுத்தவர் வீரப்பன். இதே ஆர் எம் வீரப்பன் தான் திமுக அப்படிங்கிறது முப்பதாயிரம் அடி உயரத்துல வேகமா பறந்து கொண்டிருக்கும் ஜெட் விமானம் போன்றது, அதுல ஒரு நட்டு கழன்று போனாலும் பேராபத்தை விளைவிக்கும் அப்படின்னு ராயப்பேட்டையில எம்ஜிஆர் வச்சுக்கிட்டே மேடையில பேசினவர். திமுகவுல எம்ஜிஆருடைய முக்கியத்துவத்தை கருணாநிதியை காட்டிலும் அதிகம் உணர்ந்தவர் முரசொலி மாறன். ஒழுங்கு நடவடிக்கை முன்னதாகவே சமாதானத்துக்கு வழி பார்த்துட்டு இருந்தாரு மாறன். அதற்காக எம்ஜிஆரை நேர்ல சந்திச்சு பேசினாரு. அவரை போலவே இன்னொருவரும் எம்ஜிஆருக்கு தோள் கொடுக்க தயாரா இருந்தாரு. அவர் நாஞ்சில் மனோகரன். அதுக்கப்புறம் பன்னெண்டு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அன்னைக்கு நடந்த செயற்குழுவுல பேசின நாஞ்சில் மனோகரன், எம்ஜிஆர் பொதுக்கூட்டத்துல பேசிய கருத்து தவறுதான் அப்படின்னாலும் அவர் மேல நடவடிக்கை எடுக்காமல் இருப்பது பற்றி செயற்குழு யோசிக்கணும் அப்படின்னு சொன்னாரு. அதற்கு செயற்குழுவிலையும் ஒப்புதல் கிடைச்சிருச்சு. திமுகக்குள்ள சிக்கல் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சதும் திராவிடர் கழக தலைவர் பெரியாரிடமிருந்து எச்சரிக்கை ஒன்று வெளியாச்சு. அது என்னன்னா, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று அண்ணா சொன்னார். திமுகவுக்கு இப்போது மறுபடியும் கட்டுப்பாடு பற்றி ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கிறேன். கட்டுப்பாடு குலைந்தால் நீதி கட்சியின் கதிதான் உங்களுக்கும் ஏற்படும். திமுகவின் பொருளாளரே இவர்தான். கணக்கு தெரிய வேண்டும் என்றால் ரகசியமாக உறவு முறையில் கேட்டிருக்கலாமே. பொது மேடையில் பேசியதால் கழகத்துக்கு தான் கேடு செய்தார்கள். இதற்கு நடவடிக்கை எடுக்காமல் விட்டால் கழகத்தின் கதி என்ன? எதிர்காலம் இருக்குமா? வெளியில் போவதற்கு சாக்கு தேடியது போல் போய் இப்போது குப்பை போடுகிறார்கள். ஆகையால் தமிழக மக்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இதுதான் பெரியார் கொடுத்த அறிக்கை. இதுக்கப்புறம் தமிழக அரசியல் வரலாற்றில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.